ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், chinnamarumagalserialஇல் அடுத்து என்ன நடக்குது பார்த்தோன்னா, ராஜா வந்து மலர் கண்காட்சி வந்து தொடங்கி வைக்கிறாரு. அப்போ வந்து சேது, தமிழ் எல்லாருமே வந்து மலர் கண்காட்சிக்கு போகிறாங்க. அங்கே இருக்கவர் வந்து எல்லா மலர்களை பற்றி சொல்லிகிட்ருக்காரு. இங்கே நடிக்காத நடிகைகளே கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு உடனே வந்து தமிழுக்கு வந்து ஒரு இமேஜினேஷன் போயிடுறாங்க, தமிழும் சேதுவும் இருக்க மாதிரி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, மலர் கண்காட்சி திறக்க வைக்க தான் வந்தோம், திறந்துட்டோம், அதுக்கப்புறம் யார் யார் எங்கே போகணுமோ போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு. உடனே வந்து கோயிலுக்கு போகலாம், அதுதான் அம்மாச்சி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. உடனே வந்து தாமரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, போட்டிங் ஏதாவது போகலான்னு பார்த்தா என்ன கோயிலுக்கு போகலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் போட்டிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து கோயிலுக்கும் கிளம்பி போகிறாங்க. மலையில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே ஒரு சாமியார் உட்காண்ட்ருக்காரு. அவரை பார்க்கறதுக்காக ராஜாவும் மோகனாவும் வந்து போய் பார்க்குறாங்க. அவர் வந்து என்னென்னா, உங்கள் பிள்ளைக்கு வந்து ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கான நியூஸ் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டு ராஜாவும் மோகனாவும் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் ப்ரோமோ வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க.